நேற்றைய தினம் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மாவட்ட மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய முதல்வர் ஸ்டாலின் தான் பாட்டு பாடுவதாக நினைத்து துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக பொதி ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்னக்கண்ணு என்ற பாடலை முதல்வர் ஸ்டாலின் தப்பு தப்பாக பாடியுள்ளார்.
பொதியை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் முதல்வர் ஸ்டாலினை கலாய்க்கும் வண்ணம் நகைச்சுவை தொனியில் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக அது பொதிகை ஏற்றி வண்டியிலே இல்ல கோபால், பொதியை ஏற்றி வண்டியிலே பொதி என்றால் மூட்டை, துண்டுச்சீட்டை பார்த்து படித்த இந்த லட்சணம் என கேலி செய்து வருகின்றனர். மேலும் முதல்வர் ஸ்டாலினை போலவே அவரது மகன் அமைச்சர் உதயநிதியும் செய்தியாளர் சந்திப்பில் புற்றுநோய் கட்டி என்று சொல்வதற்கு பதிலாக புற்றுநோய் கட்டிடம் என உளறி கொட்டியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட முதல்வர் ஸ்டாலின் செய்தியாளர் சந்திப்பிலும் மேடை பேச்சுகளிலும் உளறி வருவதால் தத்தி ஸ்டாலின் என பல தரப்பினரும் கலாய்த்து வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாகவும் ஸ்டாலின் குடும்பம் கோடி கோடியாக சம்பாதிக்க வயது முதிர்ந்த ஸ்டாலினை சிரமப்படுத்தி வருவதாகவும் குறிப்பாக போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கிடம் பெரும் தொகை அமைச்சர் உதயநிதி பெற்றுக்கொண்டு முதல்வர் ஸ்டாலினை சிக்க வைத்துள்ளதாக Savukku Shankar கருத்து கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.